கணமொழி அருகில் உள்ள வென் படத்திலிருந்து கணங்களை காணல். பயிற்சி. Set theory, find sets using adjacent Venn diagram. Exercise. முதல் வினா. அருகில் உள்ள வென் படத்திலிருந்து கீழ்காணும் கணங்களை காண்க. வினாவை புரிதல், படத்தின் மூலம் மதிப்புகளை குறித்தல், கொடுக்கப்பட்ட வினாவிற்கு மதிப்பு காணல், விடை பகர்தல். இவ்வளவுதான் ப்ரொசீஜர். கொடுக்கப்பட்டிருக்கிற வென் டயக்ராம நல்லா பாருங்க. இப்ப இந்த வென் டயக்ராம்ல இருந்து U, A, B, C ஆகிய நான்கு கணங்களையும் கண்டுபிடிக்க போறோம். யூனிவர்சல் செட் மொத்தமா எல்லாத்தையும் சேர்த்து எழுதுறது தான். யூனிவர்சல் செட்ல இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் மூன்று, மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு. கணம் ஏல என்னென்ன உறுப்புகள் இருக்கும்? மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு. பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் இரண்டு, மைனஸ் ஒன்று, ஐந்து, ஏழு, எட்டு. அடுத்தது சியில் இருக்கக்கூடிய உறுப்புகளை சொல்லுங்க பார்ப்போம். மைனஸ் மூன்று, மைனஸ் இரண்டு, ஜீரோ, மூன்று, எட்டு. ஸோ யூனிவர்சல் செட் கணம் ஏ, கணம் பி, கணம் சி கண்டுபிடிச்சாச்சு. இப்ப இதுல இருந்து B union C whole dash கண்டுபிடிக்க போறோம். முதல்ல பி யூனியன் சி கண்டுபிடிக்கணும். பியையும் சியையும் சேர்த்து எழுதுறது தான் பி யூனியன் சி. இதுல பொதுவா இருக்கக்கூடிய மைனஸ் ரெண்டு எட்டை ஒரு தடவை எழுதிட்டு மீதமுள்ள உறுப்புகளை சேர்த்து எழுதுங்க. அதுதான் B union C. B union C whole dash is equal to universal set difference B union C. So universal set minus கண்டுபிடிக்கப்பட்ட செட். யூனிவர்சல் செட்ல பி யூனியன் சியில் இருக்கிற எல்லா உறுப்புகளும் இருக்கும். அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு மீதமுள்ள உறுப்புகளை கண்டுபிடிக்க போறோம். ஒன்று, இரண்டு, நான்கு, ஆறு, அவ்வளவுதான். So B union C whole dash is a set of elements ஒன்று, இரண்டு, நான்கு மற்றும் ஆறு. இதை வென் டயக்ராம்ல எழுதணும்னா பி யூனியன் சியை தவிர்த்து மீதமுள்ள எல்லாத்தையும் ஷேட் பண்ணுங்க. இப்ப அடுத்தது பாருங்க, A difference B union C. B union C நமக்கு தெரியும். இப்ப ஏ டிஃபரன்ஸ் பி யூனியன் சினா ஏ முதல்ல, பி யூனியன் சி ரெண்டாவது. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை செட் ஏல கேன்சல் பண்றோம். செட் ஏல மிச்சம் இருக்கிறது நான்கு, ஆறு. இதுதான் answer. So A difference B union C is a set of elements four and six.
வென் டயக்ராம்ல இதை ஷேட் பண்றதுனா எப்படி ஷேட் பண்ணணும்? ஏ மட்டும் அதை ஷேட் பண்ணா போதும். இப்ப அடுத்தது பாருங்க, A difference B intersection C. B intersection C நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். பியையும் சியையும் இன்டர்செக்ட் பண்றோம். ரெண்டுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் மைனஸ் இரண்டு எட்டு. இப்ப ஏ டிஃபரன்ஸ் பி இன்டர்செக்ஷன் சினா முதல்ல ஏ எழுதணும், அடுத்தது பி இன்டர்செக்ஷன் சி எழுதணும். ரெண்டுலையும் பொதுவா இருக்க உறுப்புகளை ஏல ரிமூவ் பண்ணணும். ஏல மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? மைனஸ் ஒன்று மூன்று நான்கு ஆறு. So A difference B intersection C is a set of elements minus ஒன்று மூன்று நான்கு ஆறு. இதை வென் டயக்ராம்ல எழுதணும்னா
முதல்ல பி இன்டர்செக்ஷன் சி, பிக்கும் சிக்கும் பொதுவான பகுதி, அதை ஷேட் பண்ணிக்கோங்க. A difference B intersection C கண்டுபிடிக்கணும். இப்ப ஏல பி இன்டர்செக்ஷன் சி மட்டும் ரிமூவ் பண்ணிட்டா இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். அந்த ஷேடட் பார்ட்ல என்னென்ன உறுப்புகள் இருக்கு? மைனஸ் ஒன்று மூன்று நான்கு ஆறு. அதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர்ல இருக்கான்னு பாருங்க. ஆமா, அதே ஆன்சர் தான். இதுதான் when diagrammatic representation. புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?